நண்பர்களுக்கு வணக்கம். நாம இன்னைக்கு அசோகமித்திரனுடைய சிறுகதைகள்ல அவருடைய அம்மாவுக்கு ஒரு நாள் என்கின்ற ஒரு சிறுகதை குறித்து தான் நம்ம வந்து பார்க்க போறோம். இந்த சிறுகதையானது கவிதா வெளியீடு என்கின்ற பதிப்பகத்தால வந்து வெளியிடப்பட்டிருக்கிறது. வந்து அதுல இந்த க சிறுகதை வந்திருக்கு. இந்த சிறுகதை வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி எட்டுல எழுதியிருக்காங்க. இன்னைய தேதிக்கு இது அறுபத்தி ஏழு ஆண்டுகளை கடந்து போகுது. ஆஹ் எல்லாருக்கும் அவங்களுடைய அம்மாவை குறித்து நினைக்கும் பொழுது ஒவ்வொரு வகையான வந்து சித்திரங்கள் தோன்றும். ஆஹ் நான் எங்க அம்மாவை குறித்து நினைத்து பார்க்கும் பொழுது எங்க அம்மாவுக்கு ஐந்து பிள்ளைங்க. அப்பா வந்து குடும்பத்துல பொறுப்பு தேவையான பொறுப்பை எடுத்துக்கல, அவங்க புறக்கணிச்சாங்க. தன்னுடைய சுகம் மட்டுமே முக்கியமானது என்று விலகி போயிட்டதுனால கூலி வேலை செய்துதான் அவங்க படிக்காதவங்க இந்த குழந்தைங்களுக்கெல்லாம் ஆஹ் உணவு கொடுக்க வேண்டியது இருந்துச்சு. வாடகை வீட்டுல வசிப்பதற்கான ஏற்பாடுகளை செய்ய வேண்டியதா இருந்தது. அவங்களுக்கு எல்லா தேவையும் நிறைவேற்றிருந்தா இருந்தது. இதுக்கு நடுவுல என்னையும் கூட ஆஹ் படிக்க வைக்க வேண்டிய ஒரு போராட்டத்துல அவர்கள் எந்த நேரம் பார்த்தாலும் அவங்க ஏதோ ஒரு வேலை செஞ்சிட்டு இருக்கிற மாதிரியே தான் எனக்கு தோணும். ஏதோ காட்டுல கடலக்காய் பிடிங்கிட்டு இருப்பாங்க, அல்ல சோளத்தட்டு அறுத்துட்டு இருப்பாங்க, களை கொத்திக்கிட்டு இருப்பாங்க, இல்லைன்னா மில் வேலைக்கு போற மாதிரியும் பஸ்ல போற மாதிரியும் வர்ற மாதிரியும் அங்க கெண்டை ஓட்டுற மாதிரியும் ராட்டை ஓட்டுற மாதிரியும் ஆஹ் இந்த மாதிரியான ஒரு தோற்றம் தான் எனக்கு அவங்கள பத்தி அம்மா பத்தி நினைக்கும் போது. அவங்க ஆசுவாசமா வீட்டுல உட்காந்துட்டு இருந்த மாதிரியோ, ஒரு கோயிலுக்கு போன மாதிரியோ, அல்லது ஒரு திருமண விசேஷங்கள்ல மகிழ்ந்து இருந்த மாதிரியோ, உறவுகளோட சிரித்து இருந்த மாதிரியோ வந்து எனக்கு பெரும்பாலும் அப்படி ஒரு தோற்றம் வரதில்லை. அம்மான்னா உடனே அவங்க வந்து ஒரு உழைப்பின் பிரதிநிதியா தான் எனக்கு தோன்றாங்க. பொதுவா நம்மளுடைய சமூகத்துல பெண்களுடைய இடம் என்னன்னு பார்த்தோம்னா, அவர்கள் வந்து குடும்பத்திற்காக தியாகம் செய்யக்கூடிய ஆஹ் ஒரு தியாக பிரதிநிதிகளாக தான் வந்து இருந்துட்டு இருக்கிறாங்க. ஆண்கள் மிக எளிதாக குடும்பத்தை புறக்கணிப்பதை போல பெண்கள் அவ பெண்களால வந்து முடியறதில்லை. இன்னைக்கு ஆஹ் ஒரு சில செய்திகளை நாம ஊடகங்கள்ல பாக்குறோம், கேட்கிறோம், படிக்கிறோம். ஆஹ் பிறந்த குழந்தைய குப்பை தொட்டியில போட்டுட்டு போறது, கண்ட இடத்துல வீசிட்டு போறது, முள் புதர்ல அந்த மாதிரிலாம் வந்து படிக்கிறோம். அதெல்லாம் ஒரு மாதிரி அதிர்வு உருவாக்குது. ஆஹ் அதுக்கான காரணம் இன்றைக்கு நுகர்வு கலாச்சாரம் அப்படி இப்படின்னு சொல்ல சொல்லுனாலும் கூட ஆஹ் பெண்கள் இன்னைக்கு தயார் இல்லை அந்த தியாகங்களை எல்லாம் செய்வதற்கு. ஏன் செய்ய வேண்டும், ஆஹ் நம்ம அப்படி செய்யறதுனால நம்ம என்ன சுகத்தை அனுபவிக்க முடியும் முடியும் என்கின்ற ஒரு நிலை, அல்லது வந்து தற்காலிகமா தன்னுடைய வாழ்க்கையை எதற்காகவும் நான் இழக்கிறதுக்கு தயார் இல்லை அப்படிங்கிற வந்து ஒரு நிலைக்கு அவர்கள் மாறி வந்திருக்கிறாங்களோ அந்த குறிப்பிட்ட பெண்கள் அப்படிங்கிறது தான் நம்ம வந்து பார்க்க முடியுது. அவர்கள் மேலும் நான் நம்ம பெருசா குற்றம் சாட்டுறதுக்கு ஆன ஒரு சூழல், ஒரு ஒரு நோக்கம் எனக்கு இந்த இடத்துல இல்லை.
ஆஹ் நம்ம என்ன இந்த கதையில ரெண்டு கதாபாத்திரங்கள் பிரதான கதாபாத்திரங்களாக வருது. ரகுங்கின்ற ஒரு வாலிபன், அவனுடைய தாயார். கதையில வந்து அவங்க அப்பா கொஞ்ச நாளைக்கு முன்பு வந்து நோய்வாய்ப்பட்டு இறந்து போயிறாரு. ரகுவுக்கு, அதாவது அந்த அம்மாவுக்கு இன்னும் ரெண்டு குழந்தைகள் இருக்கு. ஒரு பெண்ணும் இன்னொரு பையன், அதாவது ரகுவுடைய தம்பி ஒருத்தன், அவனும் ஏதோ கல்லூரியிலயோ அல்லது ஏதோ படித்து கொண்டிருக்கிற மாதிரி இருக்கு. அந்த பெண்ணும் ஏதோ பயிற்சி, ஆடல் பாடல் பயிற்சி, நாட்டியம் இந்த மாதிரி தான் இருக்கு. அந்த பொண்ணுக்கு வந்து அந்த கதை நடக்கக்கூடிய அன்றைய வந்து சனிக்கிழமை. அந்த சனிக்கிழமையில அந்த பொண்ணும் வீட்டுல இல்லை. அவங்க கா காலையிலேயோ கல்லூரிக்கோ வந்து கிளம்பிட்டாங்க. அவர்கள் மாலையில வந்து ஒரு அந்த கலை நிகழ்ச்சியெல்லாம் முடிஞ்சுதான் வர்றதுக்கான ஒரு வாய்ப்பு இருக்கு. அதே போல ரகுவுடைய தம்பியும் வந்து நேரமாக வீட்டிற்கு வருவதற்கான வாய்ப்பு இல்லை. ரகு வந்து படிச்சு முடிச்சுட்டு ஒரு காரியாலயத்துல, அது அரசு காரியாலயம் இருக்கத்தான் வாய்ப்பு இருக்கிறது. அவர்கள் அங்க வந்து அவன் வேலை செய்யறான். அவனுக்கு பொறுத்த வரைக்கும் அன்னைக்கு சனிக்கிழமைங்கிறது நினைவில் இல்லை. அவன் வந்து வெள்ளிக்கிழமை நினைச்சிட்டு இருக்கான். வழக்கமா அலுவலகத்துக்கு கிளம்புவது போல வந்து வேகமா கிளம்பிட்டு இருக்கிறான், சாப்பிட்டுட்டு இருக்கிறான். அந்த நேரத்துல வந்து அந்த அம்மா கேட்கறாங்க, இன்னைக்கு நேரமா வந்துட முடியுமா ரகு அப்படின்னு கேக்குறாங்க. ஆஹ் ஏன் என்ன விஷயம் அப்படின்னு சொல்லி கேட்கறான். இல்ல பக்கத்து வீட்டு மாமி இந்த பக்கத்துல ஒரு தியேட்டர்ல ஓடுற படம் நல்லா இருக்குதுன்றாங்க, நான் போலாம்னு இருக்கிறேன், நீ நேரமா வந்து இந்த வர்றதுக்கு வாய்ப்பு இருந்தான்னு சொல்லி கேக்குறாங்க. ஆஹ் நீ எல்லாம் ஒன்றும் பார்க்க வேணாம், போக வேணாம் அப்படிங்கிற மாதிரி எரிச்சலா வந்து சொல்லிடுறான். ஏன்னா மாலை வந்து அஞ்சு மணிக்கு அவன் இங்க இருக்கிற மாதிரி இருந்தானா அவன் நாலு மணி மூணு மணி இந்த மாதிரி கிளம்ப வேண்டியதா இருக்கும், பர்மிஷன் போட வேண்டியதா இருக்கும். ஆனா அவன் தான் அவன் வெள்ளிக்கிழமை நினைச்சிட்டு இருக்கானே, சனிக்கிழமைன்னா அரை நேரம் வந்துட்டு அவனுடைய அலுவலகம் விடுமுறை, அது அவன் ஞாபகமா இருந்திருந்தா அவன் வந்து சரின்னு சொல்லி சொல்லியிருப்பான். ஆனால் ஆஹ் வந்து வெள்ளிக்கிழமை நினைச்சிட்டதுனால நீ ஒன்றும் போக வேணாம், அந்த படம் நீ வந்து பார்க்க வேணாம் அப்படிங்கிற மாதிரி வந்து சொல்லிடுறான். அந்த அம்மா வந்து எதுவும் மறுவார்த்தை சொல்லலை. வெளியில வந்து கை கழுவுறான். கை கழுவிட்டு அந்த இடத்துல எப்பயுமே அந்த அம்மா ஒரு வாழைப்பழம் வச்சிருப்பாங்க. சாப்பிட்டு முடிச்ச பிறகு வாழைப்பழம் கை கழுவட்டில் வச்சிருப்பாங்க. அதை ஒழிச்சு சாப்பிட்டுட்டு அலுவலகத்தை கிளம்பி வந்துடுறான். அங்கிருந்து அவன் இருக்கக்கூடிய இடம் மாம்பழம். மாம்பழத்துல பெரும்பாலும் வசிக்கக்கூடியவர்கள் உயர் சமூகத்தை சேர்ந்த ப பிராமணர்களா பார்ப்பனர்களா தான் இருப்பாங்க. இந்த கதையை எழுதின அசோகமித்திரனும் கூட வந்து அந்த சமூகத்தை சேர்ந்தவருங்கனால இந்த கதாபாத்திரங்கள் வந்து அந்த சமூகத்தை சேர்ந்தவர்களா இருக்காங்க. இன்னும் பல நம்ம என்ன என்னுடைய சின்ன வயசுல என்ன நான் வாழ்ந்த வீடு இருக்கு இல்லையா, அந்த வீடுகள்ல பெரும்பாலும் கதவு இருக்காது, படல் தான் இருக்கும். இப்பதான் வந்து நிலவு கதவு அதெல்லாம் வச்சு எல்லாம் வந்து ஆஹ் அதுல பல கண்ணாடி எல்லாம் பதிச்சு பல்விதமான அலங்காரங்கள்லாம் செஞ்சு ஆஹ் கதவு போடுறாங்க. அப்ப எல்லாம் வந்து அங்க காட்டுல கிராமத்துல கிடைக்கக்கூடிய கல் மண்ணை வச்சு அங்க இருக்கக்கூடிய மரங்கள்ல இருந்து குச்சிக்கோள்களை வெட்டி அங்க இருக்கக்கூடிய தென்னை ஓலையோ அல்லது பனை ஓலையோ வந்து வேய்ந்து அப்படிதான் ஒரு வீடுகளை வந்து உருவாக்காங்க. அந்த வீட்டுக்கு பெருசா வீ கதவுன்னு இருக்காது, ஒரு படல் வச்சு மறைச்சிட்டு வேலைக்கு போவாங்க. அவங்களுக்கு பெருசா சேமிப்பு, நகை, இப்ப பணம் இதெல்லாம் பதுக்கி வைப்பதற்கான வந்து தேவையும் இல்லாதனால அன்றாடம் காட்சிகள் தான் பெரும்பாலும் கிராமங்கள்ல விவசாய கூலிகள் இருப்பாங்க. அதிகபட்சம் அவங்களுடைய சொத்துங்கிறது உணவும் உணவு தானியங்களும் தான். அதையும் கூட ஆள் இல்லாத சமயத்துல நாயோ நரியோ வந்து உள்ள புகுந்து அதை கலைச்சி விடாம இருக்கிறதுக்கு அதை ஒரு உரியில தொங்க வச்சுட்டு போவாங்க. குழம்பு சட்டியும் சாப்பாட்டு சட்டியும் வந்து தொங்க வச்சுட்டு போவாங்க. அதை தாண்டி ஒன்றும் பெருசா அங்க ஒண்ணும் இருக்கிறதுக்கு வாய்ப்பு இல்லை. அது போலதான் அந்த மாம்பழத்துல அந்த அம்மா ஏன் கேக்குதுன்னா, சாயந்தரம் நீ வந்துட மாட்டியான்னு கேக்குதுன்னா, அந்த வீடு அப்படிப்பட்ட ஒரு வீடு போல இருக்குது, வீட்டை பூட்டி கொண்டு போக முடியாதே, அதனால நீ நேரமா வர முடியுமான்னு சொல்றதுல நம்ம அதை புரிஞ்சிக்க முடியுது. அப்படி இருக்கிறனாலதான் அந்த அம்மா கேக்குறாங்க, இவன் முடியான்னு சொல்லி சொல்லிடுறான். அன்னைக்கு வந்து அலுவலகத்துக்கு வர்றான். ஒரு பதினோரு மணி வாக்குல வந்து வழக்கமா தேநீர் குடிக்கிறதுக்கு பக்கத்து ஹோட்டலுக்கு போவாங்க. அப்படி போகும்போது உடன் வேலை செய்யக்கூடிய கிருஷ்ணமூர்த்திங்கிற ஒரு நண்பன் வந்து கேட்கறான், இன்னைக்கு சினிமாவுக்கு வரையான்ட்டு. இன்னைக்கு மத்தியானம் சினிமாவுக்கு போறேன், நீ வரையான்னு கேட்கறான். இன்னைக்கு மத்தியானமான்னு கேட்கிற பொழுது, அம்மா இன்னைக்கு சனிக்கிழமை வந்து அரை நேரம் விடுமுறை தானே, ஆஹ் நம்ம சினிமாவுக்கு போகலாம் அப்படிங்கிற பொழுது அப்பதான் அவனுக்கு பக்குங்குது, இன்னைக்கு அடடா சனிக்கிழமை போச்சு, காலையிலேயே அம்மா வந்து சினிமாவுக்கு போறோம்னாங்க, நம்ம கம்முன்னு இது தெரிஞ்சிருந்தா நான் வந்துடுறமான்னு சொல்லியிருக்கலாம், அவங்கள வேற நம்ம அப்படி மூஞ்சில் அடிச்ச மாதிரி இன்னொன்னு அந்த படத்தை பார்க்க வேணாம் அப்படிங்கிற மாதிரி வந்து சொல்லிட்டு வந்துட்டுமாங்கிற மாதிரி அப்பதான் அவனுக்கு தோணுது. ஆஹ் சரி வா டீ சாப்பிடலாம்னு சொல்லிட்டு கூப்பிடும் பொழுது வந்துட்டு இவன் கேட்கறான், நீ சினிமாவுக்கு போயிட்டு அங்கெல்லாம் சாப்பிட்றதெல்லாம் இருந்தா அவனுக்கு கூடுதலா செலவாகுமே, மாச கிடைக்காச்சு ஏது பணங்கிறான். நான் வந்த உடனே இங்க நம்ம கூட வேலை செய்யக்கூடிய ராகவாச்சாரிகிட்ட ஒரு பத்து ரூபா கடன் வாங்கிட்டேன்னு சொல்லிட்டு அந்த பத்து ரூபா நோட்டை எடுத்து காட்டுறான். ஆஹ் நீ வரையா, நான் உனக்கு செலவு பண்ணிக்கிறேன் அப்படின்னு சொல்லி சொல்லும் பொழுது நான் வரல அப்படிங்கிற பொழுது, சரி இப்ப எனக்கு டீ காபி சாப்பிட்டோம்ல, அதுக்கு நீ சில்லறை கொடுத்துரு, பத்து ரூபா நோட்டுக்கு முறிக்க வேணாம், மத்தியானம் நம்ம லஞ்சு சாப்பிடுவோம், உனக்கு நான் லஞ்ச் வாங்கி தரேன் அப்படிங்கிற மாதிரி வந்து சொல்றான். அதே போல வந்து மதிய உணவுல ஆஹ் மதிய நல்லா பசியா இருக்குது இவனுக்கு. கிருஷ்ணமூர்த்தி தன்னுடைய வார்த்தையை காப்பாற்றக்கூடிய விதத்துல இவனுக்கு மதிய உணவு வாங்கி கொடுக்குறான். சாப்பிட்டுட்டு அவனை சினிமாவுக்கு கிளம்பிடுறான். இவன் மணியை பார்க்கும் பொழுது அங்க ஏன்னா அப்பெல்லாம் வாட்ச் கிடையாது, அங்க ஒரு மணிக்கூண்டு இருக்கு, அதுல மணியை பார்க்கும்போது மணி ரெண்டு, இன்னும் நேரம் இருக்கு, அஞ்சு மணிக்கு நம்ம நாலு மணிக்கு இங்க ரயில இருந்தா கூட ஒரு கால் மணி நேரம் அவத்துல போயிடலாம், அதிகபட்சம் நாலரை மணிக்கு மாம்பழம் போயிடலாம். அங்கிருந்து ஒரு அஞ்சு நிமிஷம் நடைபயண தூரத்துல தான் நம்மளுடைய வீடு இருக்குது. அங்க போனோம்னா அம்மா ஒரு அஞ்சு மணிக்கு போயிட்டா கூட அவங்க ஒரு கால் மணி நேரத்துல கிளம்பி ஒரு அஞ்சரை மணிக்கு மாமியோட திரையரங்குக்கு போயிடுவாங்க. ஆனால் நம்ம வந்து இப்ப இருக்கிற மாதிரி இருந்தா ஒரு கைபேசி இருந்தா போன் பண்ணி சொல்லியிருப்பான், அம்மா நான் காலையில வெள்ளிக்கிழமை நினைச்சிட்டேன், இன்னைக்கு சனிக்கிழமை அரை நேரம் விடுமுறை தான், நான் வந்து ஒரு குறிய குறித்த நேரத்துக்கு வந்துடுவேன், குறிப்பிட்ட நேரத்துக்கு வந்துடுவேன், நீ கிளம்பி தயாராரு, இன்னைக்கு சினிமா போன்னு சொல்லிட்டு அப்பயே கூட தகவல் பரிமாற்றம் பண்ணியிருக்க முடியும். ஆனா அப்போ வந்து இல்லை.
ஆஹ் வீட்டுக்கு போனாலும் தொ- தொலைக்காட்சி அல்லது வேற கைபேசி மாதிரி வந்து பொழுதுபோக்குவதற்கான ஒரு வாய்ப்பும் இல்லாதனால மத்தியானம் ரெண்டு மணிக்கு போயிட்டு நம்ம இரவு வரைக்கும் என்ன பண்ண போறோம், அதனால கொஞ்சம் நம்ம அவங்க கிளம்பி போறதுக்கு வசதியா க- நெருக்கமா அஞ்சு மணிக்கு நெருக்கமா போயிடலான்ட்டு இவன் அங்க இருக்கிற ஒரு கடை வீதிகள்லாம் சுத்தி பார்க்கறான். அப்ப வந்து அவன் அந்த வேலை செய்யக்கூடிய அவனுடைய காரியாலயம் அமைந்திருக்கக்கூடிய பகுதியில ஏகப்பட்ட தொழில்கள் நடக்கக்கூடிய ஒரு பகுதி வந்து அங்க எல்லா வகையான தொழிலாளர்களும் இருக்கிறாங்க. அப்ப ஓ- ஏ- ஏராளமான வேர்வை எங்கே சிந்தப்படுகிறதுன்னு சொல்லி சொல்றாரு. அந்த கதையினுடைய ஆசிரியர் கூடிய அசோகமித்திரனுடைய பொருளாதார பார்வை இரண்டு ஒரு வரிகள் அந்த இடத்துல வெளிப்படுது. இங்க ஏராளமான வியர்வை சிந்தப்படுகிறது. ஆனா ஒரு து- ஒரு சிலர் சிந்தக்கூடிய வியர்வை துளிகளுக்கு வந்து சில அணாக்களும், வேறு சிலர் சிந்தக்கூடிய சில துளி வியர்வைகளுக்கு ஆயிரக்கணக்கான ரூபாயிலும் கிடைக்குது அப்படிங்கிற மாதிரி வந்துட்டு வித்தியாசத்தை சுட்டி காட்டுறாரு. அப்புறம் அவன் அந்த பகுதியில் அப்படியே சுத்தி பார்க்கறான். அங்க இருக்கக்கூடிய உயர்நீதிமன்றம், உயர்நீதிமன்றத்துக்கு முன்பா இருக்கக்கூடிய புல்வெளி, அருகாமையில் இருக்கக்கூடிய கிரிக்கெட் மைதானம் எல்லாத்தையும் அப்படியே சுத்தி வரான். அப்புறம் அங்க இருக்கக்கூடிய சாலைகள், அவ்வளோ சாலைகளுடைய, ஏன்னா இன்னைக்கு தார் சாலைங்கிறது ரொம்ப யதார்த்தமானது. ஆஹ் கிராமப்புறத்துல கூட நல்ல தார் சாலைகளை வந்து பார்க்க முடியுது. ஆனா நகர்ப்புறத்துல அங்க உள்ளடங்கிய பகுதிகளில் கூட அப்போ சாலைகள்லாம் கிடையாது, மண் சாலைகள் தான் இருக்கும். முக்கியமான சாலைகள்லாம் அப்போதான் தார் சாலைகள்லாம் நான் ஐம்பத்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி எட்டு அப்படிங்கிறப்போ அந்த சமயத்துல சாலைகள்ங்கிறதே ரொம்ப ஆச்சரியமான ஒரு விஷயங்கனால அவ்வளவு நெகு நெகுன்னு கருஞ்சாலைகள் கருப்பாக அந்த சாலைகள் போடப்பட்டிருந்தது. அதையெல்லாம் அவர் வந்துட்டு ரகு வந்து பாக்குறான், அந்த சாலைகள்ல சுத்துறான். அப்புறம் அங்க வரக்கூடிய மனிதர்களை வேடிக்கை பார்க்கறான். அப்படியே கடற்கரை சாலைக்கு வந்துட்டு வந்துட்டு போறான். மணி பாக்குறான், மணி நாலு மணி ஆட்டம் ஆகுது. சரி ஓகே, இப்ப நம்ம வந்து கிளம்பி போனோம்னா ரயிலை பிடிச்சிடலாம். அவன் வந்து சீசன் டிக்கெட்டு வந்து எடுத்திருப்பான், மூணு மாசத்துக்கு ஒரு முறை எப்பயுமே வந்து அட்டையை வச்சிருப்பான். அதனால பெருசா வந்து பணம் எடுத்துட்டு வர்றதில்ல. அன்னைக்கு கூட ஆறானா தான் எடுத்து வந்திருக்கிறான். ஆஹ் அதில் வந்துட்டு ஒரு ஆஹ் நயா ஆறு நைசா நயா பைசா போக மீதி எல்லாம் காலையில வந்து கிருஷ்ணமூர்த்திக்கு ஆஹ் காஃபி வாங்கி கொடுத்துட்டான். அதுக்கு பதிலாக அவன் சாப்பாடு வாங்கி கொடுத்ததுனால ஆறு நய பைசா இருக்கு. நம்ம வந்து காசு அவனுக்கு பெருசா தேவைப்படாது. வழக்கமா அவன் போகக்கூடிய அந்த சீசன் டிக்கெட்ல ரயில் நிலையத்துக்கு போறான். அங்க போய் போயிடலாம்னு சொல்லிட்டு அங்க போய் ஒரு பெட்டியில ஏறி அமர்றான். அங்க இருக்கக்கூடிய பேசஞ்சர் உடன் வரக்கூடிய ப பயணிகளை வந்து பாக்குறான், அவதானிக்கிறான். அங்க ஒரு பஞ்சாபி குடும்பம் இருக்கு, அந்த பெண் இருக்காங்க, ஒரு குழந்தை இருக்கு. அந்த குழந்தை வந்து ரொம்ப துரு துருன்னு ரொம்ப அழகா வந்து இருக்குது. அதை ரசிக்கிறான் வந்து. அப்புறம் கூட்டம் நம்பிக்கிட்டே இருக்குது பெட்டியில. ஆனா வண்டி புறப்படுற மாதிரி தெரியல. வழக்கமா ஒரு பத்து பதினஞ்சு நிமிஷம் அதில் கிளம்பிரும். ஆனா இவ்வளவு காலம் நமக்கு வாய்ப்பு இல்லையே ஆஹ் அவனுக்கு பெருசா யார்கிட்டையும் பேசுறதுக்கு பிடிக்காது. அவன் ஒரு ஒரு தனிமை விரும்பி மாதிரியான ஒரு குணமுள்ள நபர்னால யார்கிட்டையும் போய் அவன் வந்து ஏன் என்னன்னு காரணம் கேட்கறதுக்கு அவன் முயற்சி பண்ணல. ஆனால் உடன் இருந்தவர்கள் கீழே இறங்கி போய் அங்க இருக்க ஸ்டேஷன் மாட்டை வந்து மாஸ்டர் கேட்டிருக்காங்க. அது பக்கத்துல கொஞ்சம் தூரத்துல வந்து ஒரு சரக்கு இயந்திரமானது ரயிலானது கவிழ்ந்து இருக்கிறனால அவ்வளவு சீக்கிரத்துல வந்து இந்த தடத்துல ரயில் இயங்காதுங்கிற விஷயம் உனக்கு தெரியுது. அடடா, மணி நாலே நாலே முக்காலாட்டம் ஆயிடுச்சு, நம்ம என்ன பண்ணலாம், இன்னும் இப்ப கிளம்புனா கூட போயிடலாமே, வாய்ப்பு இல்லையே, ஆனால் ரயில் கிளம்புவதற்கான சூழல் இல்லையேன்னு சொல்லிட்டு கையில காசு வேற இல்லை, ஆறே நயா பைசா தான் இருக்கு, பஸ்ஸுக்கு இருந்தா குறைஞ்சபட்சம் ரெண்டனா மூன்றனா வேணுமே, என்ன பண்ணலாம்னு சொல்லிட்டு அப்புறம் அங்கிருந்து இறங்கி பக்கத்துல இருக்கிற அந்த அவங்களுடைய ஆபீஸுக்கு வந்து ஓடுறான். அங்க வந்து யாரும் இருக்க மாட்டாங்கன்னு தெரியும் இல்லையா, ரெண்டு மணிங்கிறப்ப எல்லாம் போயிருப்பாங்க, மணி இப்ப நாலே முக்கால் ஆகுது. இருந்தாலும் விதிவிலக்காக யாரேனும் இருந்தால் அவரிடத்துல ஏதாவது கடன் வாங்கிட்டு கூட போயிடலாம்னு சொல்லிட்டு அங்க ஓடுறான். அங்க யாருமே வந்துட்டு இல்லை. அப்ப அங்க அக்கம் பக்கத்துலயும் பெருசா அவனுக்கு பழக்கம் வழக்கம் இல்லை. நான் அதிகம் புதிய நபர்கள்ட்ட பழகிறதுனால வந்து அங்க வீட்டிலையுமே கூட மாம்பழத்துல அவன் வசிக்கக்கூடிய பகுதிகளில் ஒரு குறைந்த குறிப்பிட்ட நபர்கள் மட்டும் மட்டுமே தெரிந்த நபராக பழக்கம் உள்ளவனாக வந்து இருக்கிறான். அப்ப அந்த தன்னுடைய அந்த தனிப்பட்ட விஷயத்துக்காக இந்த குண இயல்புக்காக தன்னை தானே குறை சொல்லிக்கிறான். அவனோட பணி செய்த தாமோதரங்கிற வீட்டுக்கு ஒரு தடவை போயிருக்கான். ஆனா அவனுடைய வீடுங்கிறது புரசைவாக்கம், அதாவது என்னுடைய அலுவலகத்துல இருந்து ரொம்ப தூரத்துல இருக்கு. அவ்வளவு தூரம் போறதுக்கு நான் இங்க இருந்து நடந்தே கூட ஆஹ் மாம்பழம் போயிடலாம், அவ்வளவு தூரம் அது. அதனால அங்க அவங்களோட வீட்டுக்கு போறதுக்கு குறித்து நம்ம யோசிச்சதுல பிரயோஜனம் இல்லை. இன்னொரு உடன் பணி செய்த பாலசுப்ரமணியனுடைய வீட்டுக்கு வேணா போயிருக்கான். ஒரு முறை வந்து இவனுடைய டிராவ் சாவியை மாத்தி எடுத்துட்டு போயிட்டதை ஒட்டி அவன் அன்னைக்கு விடுமுறை நாளால வந்து அவர் வந்து சாவி வாங்குவதற்காக வந்து அலுவலகத்துல இருந்து அங்க போயிட்டு அவன் வீட்டுல இருந்து வாங்கிட்டு வந்திருக்கிறான். அது நினைவு வருது. ஆஹ் கொஞ்ச தூரம் போகக்கூடிய தூரம் தான் சொல்லிட்டு அப்புறம் அங்க ஓடுறான். அங்க போனா வந்து அவன் வீட்டுல இல்ல, அவன் மனைவி மட்டும்தான் இருக்கிறாங்க. அவன் மனைவி வந்துட்டு க கறிகாய் வாங்கிட்டு இருக்காங்க, ஒரு காய் காய்க்கார மாட்டை கத்திரிக்காய் வாங்கிட்டு இருக்காங்க. அப்ப அவன் அப்பதான் வந்து அம்மாவுடைய நினைவுகள்லாம் வந்துட்டு, அம்மா இவ்வளவு நல்லவள், அம்மா நமக்காக வந்து எப்படிலாம் நம்மளை பராமரிக்கிறாங்க, நமக்கு தெரியும் சுண்டக்காவதல் பண்ணி தராங்க, வாழைப்பழம் நமக்கு நம்ம நம்ம ஜீரண மண்டலம் நல்லா இருக்கணும், நம்ம சாப்பிட்ட பிறகு சாப்பாடு செரிமானம்லாம் எவ்வளவு எல்லாம் அக்கறை எடுத்துக்கிறாங்க. அந்த குற்ற உணர்ச்சி அவளை வந்துட்டு அம்மாவை வந்து சினிமாவுக்கு போகக்கூடிய போறாங்கிற ஒரு சின்ன ஆசையை கூட இன்னைக்கு நம்ம வந்து வாய்ப்பு இருந்தும் கூட நம்ம நிறைவேற்ற முடியாம ஒரு வந்துட்டு உதாசீனமா இருந்துட்டுமேங்கிற அந்த குற்ற உணர்ச்சியினால அம்மாவுடைய நல்ல இயல்புகள் நல்ல எண்ணங்கள்லாம் காலையில கிளம்புனப்ப அவனுக்கு தோன்றாத விஷயங்கள்லாம் இப்போ வந்து அவனுக்கு தோணுது. காலையில அலுவலகத்துக்கு கிளம்பணும் ஆஹ் அப்படிங்கிற மாதிரியான வந்துட்டு பல்வேறு நேரங்கள்ல அம்மாட்ட இப்படிலாம் நம்ம வந்து மூஞ்ச காட்டிட்டோம், அம்மா இவ்வளவு நல்லவள் அப்படிங்கிறதெல்லாம் இந்த சித்திரங்கள் எண்ணங்கள் சம்பவங்கள்லாம் அவனோட நினைவுக்குள்ள வந்துட்டு வருது. அப்புறம் அந்த கத்திரிக்காயை பார்த்தப்ப கூட அம்மா எவ்வளவு அழகா அந்த எவ்வளவு பெரிய எவ்வளவு மோசமான கத்திரிக்காய் இருந்தாலும் கூட அற்புதமா வந்து செஞ்சிருவா அப்படிங்கிற மாதிரி அவனுடைய சமையல் திறமை பத்தி வந்துட்டு யோசிச்சுட்டு இருக்கிறான். அந்த கிருஷ்ணன் அந்த பாலசுப்ரமணியுடைய மனைவி வந்துட்டு கேட்கறாங்க, நீங்க யாரு என்ன விஷயம்னு கேட்கும் பொழுது நான் நான் அவர் கூட பணி செய்யக்கூடிய நபரு, நான் பார்க்கலான்னு வந்தபோது அவர் வெளியே போயிட்டாருன்னு சொல்லி சொல்றாங்க. அப்படியா சொல்லிட்டு இவன் கிளம்புறான்னு சொல்லிட்டு கிளம்புறான். சரிம்மா நான் கிளம்புறேன்னு சொல்லிட்டு கிளம்பும்போது உங்க பேரு நீங்க யாரு என்னன்னு தெரியலையே அப்படின்னு சொல்லும்போது, இந்த மாதிரி கூட வேலை செஞ்ச வேலை செய்யற ரகுன்ற நான் நான் வந்துட்டு போனேன்னு சொல்லி சொல்லுங்க அப்படின்னு சொல்லிட்டு அங்கிருந்து கிளம்பி வர்றான். அம்மா வந்து தனியாக எப்படிலாம் வந்து சிரமப்படுறாங்க பட்டாங்க. ஆஹ் தன்னை தன்னையும் தன்னுடைய சகோதர சகோதரிகளையும் வளர்ப்பதற்கு எல்லாம் எவ்வளவு தியாகங்கள் பண்ணிருக்காங்க. இதெல்லாம் ஆஹ் கதை போக்குல அவன் நினைக்கிறதாக வந்து சில விஷயங்கள் வார்த்தைகளா சொல்லாமையும் சில விஷயங்கள் வார்த்தைகளுக்கு வரிகளுக்கு இடையில வந்து இதெல்லாம் அவன் சிந்தித்திருக்கலாம், யோசிச்சிருக்கலாம், தனக்குத்தானே வந்துட்டு பேசியிருக்கலாம், புலம்பி இருக்கலாம் அப்படிங்கிற வந்துட்டு இதெல்லாம் நம்ம உணர்ந்துக்கிற அளவுல அந்த எழுத்தானது ஆஹ் ஆஹ் வேக வேகமா வேக வேகமா நமக்குள்ள ஒரு பதட்டத்தை உருவாக்கக்கூடிய விதத்தில் எழுதப்பட்டிருக்கிறது. இது அசோகமித்திரனுடைய ஒரு புனைவினுடைய திறமை, வெற்றி அப்படின்னு நான் நினைக்கிறேன். எப்படியாவது அவன் குறித்த நேரத்துக்கு குறித்த நேரத்துக்கு அவன் வீட்டுக்கு போய் அவனுடைய தன்னுடைய அம்மாவை வந்து அந்த மாமியோட திரைப்படத்திற்கு அனுப்பி வைப்பதற்கான ஒரு சூழல் அமைந்து விடாதா, யாராவது அவனுக்கு வந்து பண உதவி செய்து விட மாட்டார்களா, அல்லது ஏதோ ஒரு வகையில ஆஹ் அவன் ஏதாவது பறந்தாவது போயாவது அந்த நேரத்துக்கு அஞ்சு மணிக்குள்ள வந்து அங்க விழுந்து விட மாட்டானா அப்படிங்கிற மாதிரி நம்ம நினைக்கிற அளவுக்கு, ஏங்குற அளவுக்கு, பதட்டப்படுற அளவுக்கு ஆஹ் நம்மையும் கூட வந்து ரகுவுக்குள்ள கூடு பாய்ச்சக்கூடிய அந்த க எழுத்துங்கிறது கடைசி மூன்று நான்கு பக்கத்துல வந்து மொத்தமாவே அந்த கதை ஒரு ஏழு எட்டு பக்கம் தான் இருக்கும். அந்த கடைசி அந்த அலுவலகம் ரெண்டு மணிக்கு பிறகு, அந்த வந்து நாலு மணிக்கு பிறகு அவன் ஏ அவனுக்கு ஏற்படக்கூடிய அந்த பதட்டத்துல நம்மளும் வந்து ஆஹ் ஒன்றி போயிடுறோம். ஆனால் வந்து எல்லா வாய்ப்புகளும் இல்லாதனால அவன் மிக காலதாமதமாக வந்து இருட்டுக்கட்ட அவன் வீட்டுக்கு போகும்பொழுது அந்த அம்மா அங்க உட்காந்துட்டு இருக்கிறாங்க. அம்மா நம்மளை ஏதாவது பேசினா பரவாயில்லையே, அவங்க அமைதியா பேச மாட்டாங்களே, அவங்களோட இயல்பே அந்த மாதிரியான வழிகளை ஏமாற்றங்களை அப்படியே செரிச்சிட்டு கடந்து போயிடுவாங்க. ஆனா இன்னைக்கு அவங்க ஏதாவது பொங்கி ஏண்டா நான் ஒரு சினிமா போறது கூட எனக்கு வந்துட்டு உரிமை இல்லையா, அது கூட நீ எங்களுக்கு எனக்கு வந்துட்டு ஒரு வாய்ப்பு தர மாட்டியா அப்படிங்கிற மாதிரி ஏதாவது ஒரு இடத்துல வந்துட்டு பொங்கியோ அழுதோ அடித்தோ ஏதாவது வந்துட்டு என்னை திட்டியோ பண்ணா பரவாயில்லையே அப்படின்னு சொல்லிட்டு அந்த அவங்கள பார்த்து ஏங்குறான். பட் அந்த அம்மா வந்து இயல்பா வந்து எதுவுமே நடக்காத மாதிரி உக்காந்துருக்காங்க. இவன் வந்து கேட்கறான், அம்மா நீ சினிமாவுக்கு போகலையா அப்படின்னு கேட்கும்பொழுது எங்க போறது அப்படின்னு ரெண்டே வார்த்தை தான், எங்க போறது அப்படின்னு சொல்லிட்டு எலும்பி உள்ள போயிடுறாங்க. இவனுக்கு அப்படியே ஒரு மாதிரி ரொம்பவும் மிகுந்த மன வலி அவனை வந்துட்டு துன்புறுத்துது வந்துட்டு. ஆஹ் அப்புறம் வந்து பாத்ரூம்ல போயிட்டு கை கால் மூஞ்செல்லாம் கழுவிட்டு வெளியே வரான். அப்ப அந்த அம்மா சொல்றாங்க, பிளாஸ்கில் டீ வச்சிருக்கேன் நீ குடி அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. அவனுக்கு இன்னும் கொஞ்சம் ஆஹ் தன்னுடைய ஆற்றாமையில கிட்டத்தட்ட அழக்கூடிய நிலைமைக்கு வந்து போயிடுறான். எப்படியெல்லாம் ஆஹ் நம்மளுடைய தேவைகளை அவங்க தேடி தேடி ஆஹ் மகன்களுக்காக, கணவர்களுக்காக, சகோதரர்களுக்காக, பெண்கள் என்று சொல்லக்கூடியவர்கள் ஆஹ் செய்யறாங்க. ஆனா நம்ம வந்து கதைக்கு வெளியே இந்த வார்த்தைகளை நான் சொல்றேன். என்னுடைய மனைவி ஆகட்டும், உங்களுடைய குடும்பத்துல இருக்கக்கூடிய பெண்கள் ஆகட்டும், அது அம்மா, மனைவி அல்லது சகோதரி, மகள் யாராக இருந்தாலும் நம்மளை குறித்து அவர்கள் சிந்திக்கிறதுல குறைந்தபட்சம் ஒரு நூத்துல பத்து சதவீதமாவது அவர்களை குறித்து நம்ம சிந்திக்கிறோமாங்கிறதா ஒரு கேள்விக்குறிதான். ஆண்கள் என்னக்கூடியவர்கள் எல்லா வகைத்திலையும் வந்துட்டு தனக்கு கொடுக்கக்கூடிய அதிகாரத்துல விடவும் ஆஹ் கூடுதலாக அவங்களுடைய அதிகாரத்துக்கு எல்லைக்குள்ளேயும் உள்ள ஊடுருவி அவர்களை வந்து நம்ம வந்து சரியா புரிஞ்சுக்காம காயப்படுத்திடுறோம் அப்படிங்கிறத வந்து ஒரு புனைவுல எழுத்துல எழுதிட்டு போறாங்க. இப்ப இந்த கதையை படிக்கும் பொழுது ஆஹ் உண்மையாக வந்து எல்லாத்துக்குமே தன் குடும்பத்தில் இருக்கக்கூடிய பெண்கள் அவர்களுடைய சின்ன சின்ன கோரிக்கைகள் அதை குறித்தெல்லாம் வந்து நம்ம செய்ய முடியாம போனதை, நிறைவேற்ற முடியாம போனதை குறித்து அவர் குற்ற உணர்ச்சி வந்து நிச்சயமாக எழும்பும். நம்மளுடைய நேரமின்மையினாலேயோ அல்லது வந்து பொருளாதார பற்றாக்குறையினாலேயோ அவர்களுடைய சின்ன சின்ன ஆசைகளை நம்ம வந்து நம்ம இடது கையால் புறக்கணிச்சுட்டு போயிருப்போம். அந்த வழிகளுக்கு நடுவுல தான் அவங்க சிரிக்கிறாங்க, நமக்கு நல்லபடியா சமைச்சு போடுறாங்க, நம்மளுடைய அழுக்கு துணிகளை வந்து அவங்க துவைச்சு போடுறாங்க, ஆஹ் நம்ம மீது பற்றும் பாசமா இருக்காங்க, நம்முடைய வாரிசுகளை சுமக்கிறாங்க, வலிகளை சுமக்கிறாங்க, வளர்க்கிறாங்க, நம்ம கூட வாழ்றாங்க, நம்ம வாழ்வதற்காகவே வாழ்றாங்க. அவர்களுக்கெல்லாம் ஒரு மிகப்பெரிய ஒரு கிராட்டிடியூட, நன்றியை செலுத்தக்கூடிய ஒரு எண்ணத்தை வந்து ஆண்களுக்குள்ள உருவாக்குவதுதான் இந்த கதையினுடைய அல்டிமேட்டான ஒரு வெற்றின்னு நினைக்கிறேன். ஆஹ் மீண்டும் வந்து வேறொரு படைப்பின் மூலம் உங்களை சந்திக்கிறேன். இந்த நேரத்திற்கு நேரத்தை இதை காண் இந்த காணொலியை காண்பதில் செலவழித்ததற்காக உங்களுக்கு நன்றியும் வாழ்த்தையும் செலுத்துகிறேன். நான் உங்கள் புதியவன். மீண்டும் சந்திப்போம். அழியா சுடர்.